ஸோ இந்த புக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான புக்கு. நிறையா வந்து சேஞ்சஸ் வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் உள்ளுக்குள்ளே. இந்த புக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது நான் எதிர்பார்க்கல. படிக்க ஆரம்பித்தப்போ ஒரே இதில் கண்டினியூஸாக படித்து அட் the same time சொல்லவும் சொல்லுவேன் அப்படின்றத நான் எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தடவை நைட் Meditation, நவராத்திரி டைமில் Meditation வந்து ராணி மேடம் வீட்டில் 9 டேஸ் நைட் Meditation பண்ணுறப்ப தான் வந்து இந்த புக்கு படிக்கிறதுக்கான ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கிளாஸ் Meditation ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சும்மா கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தோம். பத்ரி சார் வந்து இந்த புக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஸ்டேஜில் சொன்னார், இந்த புக்கு வந்து எனக்கு கிடச்சிது, நீங்கள் எல்லாருமே இதை படிங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அன்றைக்கி நைட்டு மெடிடேஷனில் என்னால் அந்தளவுக்கு உட்காரவே முடியலை. திரும்ப திரும்ப அந்த புக்கை எடுத்து படி, அந்த புக்கை எடுத்து படி அப்படின்றது உள்ளுக்குள்ளேருந்து ஸ்ட்ராங்காக வந்துகிட்டே இருந்தது. ஸோ இவங்க எல்லாம் Meditation பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மாட்டு வெளியே வந்து இந்த புக்கு வந்து எங்கே எப்படி கிடைக்குதுன்னு பார்த்து டக்குன்னு டவுன்லோட் பண்ணி அன்றைக்கி நைட்டே வந்து படிக்க ஆரம்பித்தேன். அண்ட் இந்த புக்கில் நிறைய நேரத்தில் நான் பார்த்துருக்கேன், நான் படிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில வார்த்தைகள் எனக்கு ஒரு சில கான்செப்ட்ஸ் எல்லாமே எனக்கு விஷனாக வந்து காட்ட ஆரம்பித்தாங்க இந்த புக்கில். அதே வார்த்தைகள் தான் நான் அந்த புக்லேயும் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சிங்க்கு நான் வந்து ஃபீல் பண்ணேன். அண்ட் ஒரு தடவை பத்ரி சார் மீட் பண்ணுறப்ப வந்து எக்ஸ்பீரியன்சஸ் என்னன்னு ஷேர் கேட்டார். இந்த மாதிரி அனஸ்தாசியா புக்கு இது நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஒரு 2 கிளாஸ் எடுத்திருந்தேன் நான் இங்கே சென்னை சென்டர்ஸில். அப்போது சார் சொன்னார், you have chosen the right book for you அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னார். ஸோ இது வந்து ஒரு சின்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னோடது. இந்த புக்கு பேர், இந்த மாஸ்டரோட பேர் வந்து அனஸ்தாசியா, ANASTASIA, Anastasia. இந்த புக்கு எழுதுனது வந்து அவங்களோட ஹஸ்பண்டு, அவர் பேர் வந்து லாடிமிர் மெக்ரே அப்படின்றது. லாடிமிர் புட்டின் வந்து பிரசிடென்ட் இல்லையா, ஸோ அதே மாதிரி லாடிமிர் மெக்ரே வந்து எழுதியிருக்காரு இந்த புக்கு. இந்த புக்கு வந்து 10 வால்யூம்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் நிறைய எல்லா புக்குமே எல்லா விஷயங்களும் நிறைய விஷயங்கள் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக, நிறையா பெரிய பெரிய வார்த்தைகள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் வந்து இந்த புக்கு வந்து எழுதியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இங்கிலீஷ் படிக்க தெரியுமோ எல்லாருமே இந்த புக்கு படிக்கலாம். ரொம்ப ஈஸியாக புரியும். ரொம்ப ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் நிறையா அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஆழமாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புக்கு, இந்த மாஸ்டர் வந்து சைபீரியன் டைகா, ரஷ்யன் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற சைபீரியன் டைகாவில் அங்கே வந்து அவங்க வந்து இருக்காங்க. அவங்க வந்து இது வரைக்கும் வெளியில் வேர்ல்டு இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்ட்டு வந்து வந்தது கிடையாது. ஆனால் அங்கே இருந்தே, அந்த ஃபாரஸ்டில் இருந்தே அவங்க வந்து எல்லாரையுமே கைட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த புக்கு மூலியமாக. ஸோ அவங்களோட கைடன்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட கனெக்ட் ஆகிறது, அவங்களோட கைடன்ஸ் எல்லாமே வந்து இந்த புக்கு நீங்கள் படிக்க படிக்க அவங்க கூட நீங்கள் வந்து you can feel the connection in case உங்களுக்கு விருப்பம் இருந்தால். ஸோ அவங்கக்கிட்ட அவங்க மீட் பண்ணுறப்ப ஃபாரஸ்டில் நான் பேக்ரவுண்டு சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது கொஷின்ஸோ ஏதாவது இருந்தால் கேளுங்க. ஸோ இவங்களோட டேக்லைன் என்ன போட்டிருப்பாங்க இந்த புக்லேயே அப்படின்னா, I exist for those whom I exist அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ நான் யாருக்கெல்லாம் இருக்கணும்னு இருக்கேனோ அவங்க எல்லாருக்குமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய ப்ரெசன்ஸ், என்னோடய கனெக்ஷன், என்னோடய எனர்ஜிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா from the introduction? Okay, okay, fine. So இந்த புக்கோட ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, முதல் தடவை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட், அதாவது லாடிமிர் மெக்ரே, அவர் வந்து இந்த புக்கோட எக்ஸ்பீரியன்ஸோட ஸ்ட்ரைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா எல்லாருக்கும்? Fine, okay. So அவர் வந்து பிஸ்னஸ் மேன் அவர். ஸோ அவர் வந்து ஷிப்பில் நிறையா கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது வந்து இந்த ஃபாரஸ்ட் கிட்ட வரப்போ ரெண்டு தாத்தாவை மீட் பண்ணுவார். அந்த தாத்தா வந்து அவரை கூப்பிட்டு வந்து, வாங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த ஃபாரஸ்ட்டில் சிடார் ட்ரீஸ் அப்படின்றது இருக்குது, மரங்கள். அந்த மரங்கள் வந்து ரொம்ப வருஷமாக மனிதர்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த மரத்துலேருந்து நிறையா ஞானம், அந்த மரம் வந்து நிறையா ஞானம் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ ஷேர் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அதை நீங்கள் தயவுசெய்து வாங்கிக்கோங்க, எங்ககிட்டேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இந்த மரங்கள் எப்படி அப்படின்னா வந்து 500 வருஷமாக வளர்ந்து இருக்கிற மரங்கள். ஸோ இந்த மரங்கள் வந்து பரிபூர்ணம் ஆனதுக்கப்புறம், அதாவது அந்த மரங்களுக்கே தெரியும் நான் முழுசாக க்ரோத் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து என்ன நான் வந்து சொசைட்டிக்கு கொடுக்குறேன், ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வர டைமில் இந்த மரங்கள் வந்து சவுண்டு போட ஆரம்பிக்கும் பிரபஞ்சத்துக்கு. ஸோ இது வந்து ஒரு இண்டிகேஷன் மாதிரி, எல்லாருமே வாங்க வந்து இந்த மரத்தோட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க, இந்த மரத்தில் இருக்கிற ஞானத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஸோ அதனால இங்கிலீஷில் வந்து இதை வந்து ரிங்கிங் சிடாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிடார் ட்ரீஸ், ரிங்கிங் சிடாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து சொல்வார், சரி ஓகே இந்த ரெண்டு தாத்தா ஏதோ சொல்கிறாங்க, சரி பார்க்கலாம். Because இவர் வந்து ட்ரேடிங்கில் இருப்பார், நிறையா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு பண்ணிவிட்டு. ஸோ அதனால் இவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பீஸ் கொடுப்பாங்க, அந்த மரத்தோட பீஸ் ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் அதை டச் பண்ணி பாருங்கள், ஃபீல் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ அப்போ வந்து இவர் அந்தளவுக்கு ஏதோ அவங்க பிஸ்னஸ் ட்ரிப்பில் வந்தோம், ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி இதை கேஷுவலாக விட்டுருவார். He will go back. அவர் அவரோட வேலைக்கு போவார். கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஹெல்த் இஷ்யூஸ் வரப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவார். ரொம்ப சீரியஸாக போய் அட்மிட் ஆவார். ஸோ அப்போ திடீர்னு அவருக்கு ஞாபகம் வரும், இந்த வுட்டு வந்து கொடுத்தாங்களே அதை நம்ம டச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணி பார்ப்பார். அவங்க கொடுக்குறப்ப அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவங்களோட அசிஸ்டண்ட் வாங்கி வைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சரி இதை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அவங்களுக்கு அன்றைக்கி ரொம்ப தலைவலியாக இருக்கும். இந்த ஒரு நிமிஷம் இந்த புக்கை அந்த வுட்டை வந்து டச் பண்ணோடனே அவங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும். ஸோ அவங்க வந்து அவங்க சொன்னது உண்மைதான், தாத்தாங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இவர் பேக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப அப்போ அந்த வுட்டை எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க. வுட்டை எடுத்துகிட்டு வந்து காட்டி அதை டச் பண்ணுறப்ப அப்போ தான் அவர் மொத மொத தடவை அந்த வுட்டோட சென்சேஷன்ஸ், அந்த வுட்டோட ஃபீலிங்கை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பார். ஸோ முழு மனசோட அவர் வந்து அந்த வுட்டை டச் பண்ணதுனால அந்த வுட்டில் இருக்கிற சக்தி வந்து அவர் உடம்புல பாய ஆரம்பிக்கும். பாய ஆரம்பித்த உடனே ஒரு 3 டேஸில் அவர் கண்டினியூஸாக கொஞ்சம் அடிக்கடி வந்து அந்த வுட்டோட டச்சில் வருவார். 3 டேஸில் அவருக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து ஹீல் ஆகிடும். டாக்டர்ஸே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அவருக்கு ரொம்ப டைஜஷனில் இஷ்யூஸ் இருந்ததுனால ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்னு போகும். பட் இது பண்ணதுனால வந்து he will be all right. இமீடியட்டாக டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அப்போது இவருக்கு வந்து அந்த ரெண்டு தாத்தா சொன்னது வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஓகே, அந்த தாத்தா நிறைய விஷயங்கள் அன்னைக்கு சொன்னாரே, நம்ம வந்து பெருசாக நம்ம எதுவுமே கேட்டுக்கலையே, இந்த ஒரு சின்ன பீஸ்லேயே வந்து இவ்வளோ எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு தெரியுதே, அப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து எதுவும் சரியாக தெரிஞ்சுக்கல, எதுவும் சரியாக கேட்டுக்கல அப்படின்ட்டு அப்புறம் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பார். அப்படி பார்த்துட்டே இருக்கிறப்ப அவருக்கு வந்து பைபிளில் வந்து தெரியும். அதாவது அந்த டைமில் பைபிளில் போட்டிருப்பாங்க. ஜீசஸ் இருந்த டைமில் வந்து நிறையா சர்ச் எல்லாமே வந்து இந்த சிடார் மரங்களை யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு நிறையா ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அந்த எனர்ஜிஸை மக்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து கட்டினதை அவர் வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு இது மேலே இன்னமும் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். திரும்ப அந்த ரெண்டு தாத்தாவை வந்து பார்க்க வருவார். பேக் வரப்போ இதெல்லாம் over a period of time நடக்கும், ஃபியூ இயர்ஸ் பேக் வரப்போ அப்போ தான் வரப்போ அந்த ரெண்டு தாத்தா இருக்க மாட்டாங்க. அனஸ்தாசியா வந்து பார்க்க வருவாங்க. அப்போது அவருக்கு தெரியாது இவங்க தான் அனஸ்தாசியா அப்படின்றது. ஸோ அவங்களோட மீட்டிங் இருக்கும். அண்டு அவர் வந்து அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டேருந்து அவங்க என்னெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ அது எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃப்டர் the first meeting அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இங்கே இருக்கிற விஸ்டம் இந்த மரங்கள்லேருந்து நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அது எல்லாமே நீ வந்து புக்கு மூலியமாக எழுது, I will connect to people through this book அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவர் அதுக்கப்புறம் வந்து புக் எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து நான் சொன்னேன் இல்லையா 10 வால்யூம்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ வந்து அவங்க இந்த புக்கோட ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களோட ஓன் லைஃப் பற்றியும் சொல்லியிருப்பாங்க, ப்ளஸ் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களோட ஞானம் என்ன, என்ன ஷேர் பண்ண வராங்க அப்படின்றது ரெண்டுத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த புக்கோட நேச்சரே இப்படி தான் போகும், இந்த 10 வால்யூம்ஸும் இப்படி தான் போகும். ப்ளஸ் அவங்களோட பசங்களோட ஜேர்னி எப்படிலாம் நடந்தது, என்ன என்ன அப்படின்றது எல்லாமே வந்து சொல்லுவாங்க. எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. வேர்ல்டில் இருக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ் எதனால பேசிக்காக எதுலேருந்து வருது, என்ன, எப்படி வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலாக எலிவேட்டடாக இருக்கணும், எப்படி வந்து பசங்களை வளர்க்கணும், எஜுகேஷன் எப்படி இருக்கணும், மேரேஜ் எப்படி நடக்கணும். ஏன்னா நிறையா விஷயங்கள் அந்த ஒரு பேசிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது எல்லாம் எப்படி இருக்கும் என்ன, அதை தவிரையும் நிறையா விஷயங்கள், பொல்யூஷன் எப்படி கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வரணும், அப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ரக்சர்ஸ் அதில் என்னென்னலாம் நடக்குது, ஃபார்மிங்கில் என்ன நடக்குது, எல்லாமே அவங்க எல்லா சைடுமே அவங்க வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அவங்க கவர் பண்ணாத விஷயமே இல்லை. ஸோ இதுதான் வந்து இந்த புக்கோட இன்ட்ரொடக்ஷன். அவங்க வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் மாஸ்டரை பார்த்து அவங்க சொல்கிறது இவர் எழுதி புக்காக வந்து பப்ளிஷ் பண்ணுவார். Over a period of time இது நடக்கும். ஸோ மொதல் விஷயம் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்றது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
எல்லா மாஸ்டர்ஸுமே அவங்க வந்து இங்கே நம்ம பிரபஞ்சத்தில் இங்கே ஹியூமன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து மாஸ்டர்ஸோட அவங்களோட மேஜர் பெரிய ஒர்க்கே வந்து அதுதான். இங்கே நம்மளோட ஹியூமன் சொசைட்டியை வந்து மேலே தூக்கிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஹியூமன்ஸ்க்கு எப்படியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ இவங்களுமே இவங்களோட எனர்ஜிஸ் மூலயமா அங்கே ஃபாரஸ்டில் இருந்துக்கிட்டே வந்து she can connect with என்ன சோல் யாரெல்லாம் ரெடியாக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ எல்லார் கூடயும் வந்து she can connect. So அப்படி ஒரு சில இன்சிடென்ட்ஸ், ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பார்ப்பாங்க. பார்க்குறப்ப வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு வந்து தெரிவாங்க. அந்த பொண்ணு வந்து she will be waiting, அதாவது கல்யாண வயசு அந்த பொண்ணுக்கு. ஸோ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பார்ட்னர்ஸ் வந்து பார்த்துட்ருப்பா. But at the same time வந்து அவங்க ஒர்க்கில் வந்து எங்கேஜ்டாக இருப்பாங்க. ப்ளஸ் அந்த பொண்ணு வந்து ரொம்பவே வந்து she'll be cautious about her looks. நான் எப்படி இருக்கேன், நான் இன்னும் என்ன ட்ரெஸ் பண்ணிக்கணும், இன்னும் மேக்கப் போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த லுக்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படியே வந்து இருந்துகிட்ருப்பாங்க. ஸோ அவங்க ட்ராவல் பண்ணி போகிற அதே ரூட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பையனும் கூடவே வந்து போவாங்க. ஸோ இந்த மாஸ்டர் என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா, மேரேஜ் வந்து ரொம்ப முக்கியம், union of these two souls வந்து ரொம்ப முக்கியம், அது வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும், பாண்டேஜும் நல்லா இருக்கணும் அப்படின்றது வந்து இவங்க சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லா சோல்ஸ்க்குமே அவங்களுக்கு ஏற்ற அலைன்மெண்ட்டோடு இருக்கிற ஸ்பிரிச்சுவல் சோலோட கனெக்ட் ஆகணும், அது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இந்த பையன் இவங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு வர பையன் வந்து அந்த பையனுக்கும் இந்த பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து இவங்களோட ஆஃபீஸ் வேலை டென்ஷனு, இவங்களோட ட்ரெஸ்ஸு, அடுத்தது என்ன காஸ்டியூம் போட்டுக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம்னு இவங்களோட தாட்ஸ் வந்து மொத்தமும் வந்து அது மேலே தான் இருக்கும் இவங்களோட தாட்ஸ் எல்லாமே. ஸோ அந்த பையன் வந்து பேசுகிற பார்ப்பாங்க, இவங்க அந்த அளவுக்கு வந்து லிசன் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்களும் அனஸ்தாசியா வந்து அங்கே தூரத்துலேருந்து இந்த ரெண்டு சோல்ஸ் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும், இவங்களோட பர்பஸ் இவங்களால நல்லா லீட் பண்ண முடியும், ஸோ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து அவங்க மைண்டு ஃபுல்லாக இந்த தாட்ஸ் தான் ஓடிட்டு இருக்கும், அவங்க வேலை இது இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இன்சிடெண்ட்டு. இன்னொரு இன்சிடெண்ட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதே மாதிரி இன்னும் ரெண்டு கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாள்.
ஆனால் அந்த 1 மந்த்து அந்த மாதிரி தான் ஆயிருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். இந்த குழந்தை நான் வெளில எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த சொசைட்டி என்ன சொல்லுவாங்க, அவங்களோட ஓன் பர்சனல் ப்ராப்ளம்ஸ், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால அந்த பயம் இருக்கும். ஸோ அதனால் எப்படியாவது அதை மறைச்சி அது அவங்களுக்குள்ளுக்குள்ளே அந்த ஏக்கம் இருக்கும். பட் வெளியில் வந்து ஃபுல்லாக அவங்களோட வேலை, வீட்டு பிரச்சனை, அப்புறம் திரும்பியும் இந்த கேர்ளும் வந்து இப்போல்லாம் நம்ம வந்து நிறையா இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளோட அவுட்டர் லுக்குக்கு கொடுக்குறோம் இல்லையா? நம்ம எப்படி இருக்கோம், நம்ம வந்து மற்றவங்க கண்ணுக்கு நம்ம எப்படி தெரியிறோம் அப்படின்றதுல தான் நம்மளோட நிறையா ஃபோக்கஸ், எனர்ஜி, அட்டென்ஷன் இது எல்லாமே அதில் தான் போகுது. ஸோ இந்த பொண்ணுக்கும் வந்து அவங்க இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னா, அவங்க ரெண்டு தாத்தாவும் ஓட கூட சேர்ந்து இருப்பாங்க. ஸோ அந்த தாத்தா வந்து போய் சொல்லுவார், கவலைப்படாதம்மா. அவர் பேசுகிறப்ப எப்படி ஆகிடும்னா, அவங்க அப்பா அம்மா பேசுகிற மாதிரி அவங்க வாய்ஸில் பேசுகிற மாதிரி அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். நீ எடுத்துகிட்டு வர இந்த குழந்தை வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த வார்த்தை சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டில் இருக்கிற முக்கியமான விஷயம் அவங்க வந்து என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னா, இந்த ஒரு பொண்ணு வெயிட்டிங் ஃபார் பார்ட்னர், நேராகவே பார்ட்னர் இருக்காங்க, ஆனால் கனெக்ட் ஆக முடியல, இவங்க சொல்கிற கைடன்ஸ் அவங்களால ரிசீவ் பண்ண முடியல. இந்த சைடு இன்னொரு பொண்ணு, அவங்க ரொம்ப அவங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம்ஸு, ஒர்க்கு அதுலேயே மூழ்கி அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வரணுமா வேண்டாமா, இது வேண்டாம் அப்படின்ற லெவலுக்கு அவங்க வந்து அந்த இதில் மூழ்கி இருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பையன் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் அந்த பையன் வந்து பேச வரப்ப அந்த பொண்ணால் அவ்வளோவா அட்டென்ஷன் கூட கொடுக்க முடியாது. ஸோ மொத இம்பார்ட்டண்ட்டு விஷயம் வந்து நம்ம கற்றுக்க வேண்டியதோ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதோ என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறவங்க இல்லை நம்மக்கிட்ட யாராவது வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபிசிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன டிகிரி வாங்க, என்ன அப்படின்றத மீறி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அட்டென்ஷன் கொடுக்கணும். அவங்க சொல்ல வரதை ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டோட நீங்கள் கேளுங்க, கொஞ்சம் அந்த அட்டென்ஷனை நீங்கள் கொடுங்க. யாராவது உங்ககிட்ட பேச வராங்க, உங்ககிட்ட ஏதாவது சொல்ல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஜஸ்ட்டு அவங்கள கவனிக்கிறத வந்து அட்டென்ஷனோட நீங்கள் கவனிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நேரில் இருக்கிறவங்களுக்கே, நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுறவங்களுக்கே நம்ம வந்து கவனம் கொடுக்காம நம்ம மைண்டில் இவ யார் எனக்கு சொல்ல, நானே என் பிரச்சனையில் இருக்கேன், உனக்கு என்னமா தெரியும் என் பிரச்சனை, என் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா, இப்படி நடக்குது வீட்டில், அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம மைண்டு பேக்கில் போயிட்டே இருக்குது நிறைய விஷயங்கள். இல்லைன்னா இதெல்லாம் கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் பேக்கில் போய்கிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுறோம், நம்ம நேரில் வர ஒருத்தங்க நம்மக்கிட்ட வந்து இன்ட்ரெஸ்டாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த ஒரு எனர்ஜியை நம்மளே பிளாக் பண்ணிடுறோம். எப்போ விசிபிளான ஆட்கள் நம்ம கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, அவங்க கிட்டேருந்து நம்ம லிசன் பண்ணுறதுக்கு கூட நம்ம எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை, நம்ம லிசன் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்றப்ப இன்விசிபிளாக மாஸ்டர்ஸு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம Meditation மூலியமாக, தாட்ஸ் மூலியமாக, இன்ட்யூஷன் மூலியமாக. அப்போ நம்ம அவங்க சொல்கிறது எப்படி நம்மளால் கவனிக்க முடியும்?